வணக்கம். Aayesha செய்திக்காக நான் உங்கள் ஆனந்தன். DEO பதவி உயர்வுக்காக தலைமை ஆசிரியர்கள் விவரங்கள் சேகரிப்பு. சென்னை ஜூன் 17 பதிப்பு. பள்ளிக்கல்வியில் மாவட்ட கல்வி அலுவலர்கள் பணியிடங்களை பதவி உயர்வு மூலம் நிரப்பிடும் வகையில் தலைமை ஆசிரியர்களின் விவரங்களை அனுப்பி வைக்குமாறு பள்ளி கல்வித்துறை உத்தரவிட்டுள்ளது. இது இந்த வருஷத்துக்கு நடக்க போகுதுங்க. நிகழ் கல்வியாண்டுக்கான 2024-25 மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் அதனைத்த பணியிடங்களுக்கு முன்னுரிமை பட்டியல் தயார் செய்ய ஏதுவாக தகுதியான அரசு உயர்நிலை மற்றும் மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் முன்னுரிமை பட்டியல் பெயர் பட்டியல் இந்த சுற்றறிக்கையுடன் இணைத்து அனுப்பப்படுகிறது. அந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ள தங்கள் மாவட்டத்தின் பணிபுரியும் தலைமை ஆசிரியர் விவரங்களை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தில் பூர்த்தி செய்து ஜூன் 21ஆம் தேதிக்குள் இயக்குநரகத்துக்கு நேரில் மற்றும் தனிநபர் மூலமாக அனுப்பி வைக்க வேண்டும். இது குறித்து பின்வரும் சில அறிவுரைகள் பின்பற்ற வேண்டும். பெயர் பட்டியல் தகுதியுள்ள தலைமை ஆசிரியர் பெயர்கள் எதுவும் விடுபட்டிருப்பின் அவர் பணி வரமுறை, இதெல்லாம் யூஸ்வலான ப்ராசஸ் தாங்க. என்னைக்கு இப்போ போய் சப்மிட் பண்ணால் ஜூன் 21. இந்த செய்தி என்னைக்கு கொடுக்குறோம்? ஜூன் 18. இப்போ ஜூன் 18இல் இந்த செய்தி கொடுக்குறேன்னா ஜூன் 21லேருந்து யாரெல்லாம் போகிறாங்க தலைமை ஆசிரியருக்கு? தலைமை ஆசிரியர்களாக இருந்து DEO மாறுறாங்க. இப்போ தலைமை ஆசிரியர் DEO மாறுறாங்கன்னா என்ன அர்த்தம்? ரிவர்ஸில் யோசிக்கலாம். அப்போ தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகுது. தலைமை ஆசிரியர் பணியிடங்கள் காலியாகுதுன்னா என்ன அர்த்தம்? PG Assitant வந்து ப்ரொமோஷனில் தலைமை ஆசிரியர் ஆக போகிறாங்க. அப்போது உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியுமே. PG Assitant vacancy உருவாயிடுச்சு. என்னையிலேருந்து உருவாகுது? ஜூன் 21லேருந்து உருவாகுது. அப்போ அதனால் PGTRB படிக்கிறவங்க தொடர்ந்து படிங்க. ஏன்னா இந்த ஹெட்மாஸ்டர் DEO promotion ஆகுறாங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 25லேருந்து 50ஆவது நமக்கு கிடைக்கும். மினிமம் 50க்குள்ளே கிடைக்கும், மேக்ஸிமம் 100க்குள்ளே கிடைக்கும். அப்போ நமக்கு ஏதாவது ஒரு வகையில் ஒரு அதான் 50க்குள்ளே இருக்கிற பணியிடங்கள் வந்து நமக்கு பிஜியில் கிடைக்கும். இதுதாங்க. ஸோ லாஸ்ட்டாக என்ன சொல்கிறாங்க? சார்ந்த தலைமை ஆசிரியர் பணி பதிவேட்டின் ஆய்வு செய்து பரிந்துரை செய்யப்பட வேண்டும். பின்வரும் காலங்களில் புகார் ஏதும் ஏற்படாமல் பரிந்துரை செய்த மாவட்ட கல்வி அலுவலர்கள் மற்றும் முதன்மை கல்வி அலுவலர்கள் இதற்கு பொறுப்பேற்க நேரிடும் என தெரிவிக்கப்படுகிறது. ஸோ இந்த செய்தி குறிப்பு வந்து நமக்கு சாதகம் தான். எந்த செய்தி குறிப்பு? DEO பதவி உயர்வுக்கு தலைமை ஆசிரியர் விவரங்கள் அப்படின்னும் போது PG Assitant vacancy உருவாவதற்கான செய்தி தான் இந்த செய்தி. எல்லாருமே தொடர்ந்து படிங்க, விட்டுறாதீங்க. உங்களுக்கான பணியிடம் உருவாகிட்டே இருக்குது. எதிர்காலத்தில் நீங்களும் ஒரு PG Assitant ஆக போகிறீங்க. அந்த நம்பிக்கை இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. I will become a PG Assistant அப்படின்னு போடுங்க. எந்த ஊர்னு கூட சொல்லுங்கள். என்ன வேணாலும் நேர்மறையாக பதிவு பண்ணுங்கள். உங்களுடைய எண்ணம் போல் உங்களுடைய பணி வந்து அமையும். மீண்டும் இது போன்ற தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். இது ஆயிஷா, அச்சம் தவிர.